ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ரயில் வர காட்சி நம்ம பார்க்கலாம் வாங்க. அந்த சொல்கிறது ஒரு டர்ன் இருக்குது, அந்த டர்னில் த்ரில்லிங்காக வளையும். அந்த வளையிற காட்சியும் அது எப்படி வருதுன்னு தான் பார்க்குறோம் வாங்க. இங்கே பாருங்கள், ஹார்ன் அடிச்சுட்டே இருக்கிறான், ரயில் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், அங்கே ரயில் வந்துருச்சு பாருங்கள், பக்கம் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இருக்கு நம்ம பார்த்த ரயில் தான் நினைக்கிறேன். பாருங்கள், யாரும் ஹார்ன் அடிச்சுட்டே இருப்பான் நம்ம உட்காரதுனால. இங்கே பாருங்கள், அங்கேருந்து பார்க்கும்போது சின்னதாக தெரியுது, ஆனால் பக்கம் வரும்போது பெருசாக பங்களாவோட தெரியுது. இங்கே பாருங்க, வேற லெவலாக இருக்குது. எழுந்துடலாம், நான் அடிச்சுட்டே ஹார்ன் அடிச்சுட்டே இருப்பானுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வீட்டில் எப்படி போகுது பாருங்க ரயிலு. செம்மையாக இருக்கு. பாருங்க, வேற லெவலாக சவுண்டு. பாருங்க, அந்த சவுண்டில் நான் பேசுறது என்னன்னு கூட கேட்காது உங்களுக்கு. பாருங்க, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ரயில் போகுது பாருங்க. அதுவும் இந்த பிரிட்ஜில் பாருங்க, அப்படியே அந்த தண்டவாளம் அமுந்து அமுந்து கீழே மேலே ஏறுது பாருங்க. நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும். பாருங்க, நண்பன் ஷூட்டிங் படத்தில் மாதிரி ரயில் போயிட்டுருக்கு பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, கலர் கலராக ஒவ்வொரு பொட்டி ஒவ்வொரு கலரு. இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. வாவ், ஒரு அட்டகாசமான காட்சி. இங்கே பாருங்க, ரயில் போச்சு ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். மறக்காமல் நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாத்துக்கும். டாடா பாய் ஃப்ரெண்ட்ஸ்.